இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக அரசியல் கட்சிகள் அடுத்தடுத்த பல்வேறு தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்போது தேர்தல் நடந்தால் யாருக்கு ஆதரவு என தனியார் சேனல் நடத்திய கருத்து கணிப்பு திமுகவின் தலையில் இடியை இறக்கியுள்ளது. இதுகுறித்து தனியார் சேனல் தமிழகம் முழுவதும் ஆய்வு நடத்தியிருக்கிறது. அதில் கடந்த தேர்தலை விட இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் ஸ்டாலினின் செல்வாக்கு கடுமையாக சரிந்திருக்கிறது. மேலும் மக்களிடத்தில் ஆளும் அரசுக்கு ஆதரவான நிலையும் இல்லை. மேலும் அந்த கருத்து கணிப்பில் அதில் திமுகவுக்கு எதிர்ப்பு அலையே நிலவுவதாகவும் தமிழகத்தில் அதன் தலைவர் ஸ்டாலினின் செல்வாக்கு சரிந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் இருந்து மே மாதம் இறுதி வாரம் வரை இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க யார் தலையீடும் இல்லாமல், அதாவது எந்தவிதமான ஏஜென்சி உள்ளிட்டோரின் தலையீடும் இல்லாமல் இந்த கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் நான்கு பகுதிகளாக தொகுதிகள் பிரிக்கப்பட்டு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. முதல் பகுதியாக கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் தெற்கு, ஓசூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி ஆகிய தொகுதிகளும், இரண்டாவது பகுதியில் மதுரை மேற்கு, நாகப்பட்டினம், பெரம்பூர், புதுக்கோட்டை, ஸ்ரீரங்கம், மணச்சநல்லூர், திருமங்கலம், சேலம் வடக்கு, சேலம் மேற்கு, செங்கம், சிவகங்கை ஆகிய தொகுதிகளாக பிரித்து இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. திமுக அரசின் செயல்பாடுகளை பொறுத்தவரை சூப்பர் என இருபத்தி மூன்று சதவீதம் பேரும், பரவாயில்லை என முப்பத்தி ஆறு சதவீதம் பேரும், மோசம் என நாற்பத்தி ஓரு சதவீதம் பேரும் தெரிவித்திருக்கின்றனர். முதல்வர் ஸ்டாலினின் செயல்பாடு சூப்பர் என இருபத்தி ஏழு சதவீதம் பேரும், பரவாயில்லை என முப்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், மோசம் என முப்பத்தி எட்டு சதவீதம் பேரும் தெரிவித்திருக்கின்றனர். சட்டம் ஒழுங்கு சூப்பர் என பதினேழு சதவீதம் பேரும், பரவாயில்லை என முப்பது சதவீதம் பேரும், மோசம் என ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றியதா என்ற கேள்விக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றியுள்ளது என பதினாறு சதவீதம் பேரும், ஒன்றுமே செய்யவில்லை என முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும், ஓரளவு என ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். திமுக ஆட்சியில் ஊழலே இல்லை என பதினாறு சதவீதம் பேரும், ஓரளவுதான் என முப்பத்தி ஓரு சதவீதம் பேரும், அதிகரித்துள்ளது என ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேரும் தெரிவித்திருக்கின்றனர். திமுக அமைச்சர்கள் மீதான இடி, ஐடி நடவடிக்கைகள் குறித்து தெரியவில்லை என இருபத்தி ஓரு சதவீதம் பேரும், அரசியல் பழிவாங்கல் என முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும், சரியான நடவடிக்கை என நாற்பத்தி ஏழு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். துணை முதல்வர் உதயநிதியின் செயல்பாடு சூப்பர் என இருபத்தி இரண்டு சதவீதம் பேரும், பரவாயில்லை என முப்பத்தி மூன்று சதவீதம் பேரும், மோசம் என நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். இதன் மூலம் திமுக மற்றும் அதன் தலைவர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரது செல்வாக்கு சரிந்திருப்பதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஊழல் இல்லை என வெறும் பதினாறு சதவீதம் பேர் மட்டுமே கூறியுள்ளனர். சட்டம் ஒழுங்கு குறித்து வெறும் பதினேழு சதவீதம் பேர் நன்றாக உள்ளது என கூறியுள்ளனர். மேலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை குறித்து அனைவரும் ஆதரவு கருத்துக்களையே தந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி ஏற்றம், மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வால் வாடகை உயர்வு என மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். இந்த ஓட்டுகள் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சேரும் என்ற தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.